சந்தோஷமாக இருக்க போகின்ற என்று அர்த்தம் இத்தனை நாட்களாக உனக்கு ஏற்பட்ட கஷ்டம் அனைத்துமே இத்துடன் முடிந்து விட்டது நீ இப்பொழுது மிகவும் உன் துணையுடன் சந்தோஷமாக இருக்க போகின்றாய் நீ விரும்புகின்ற நேசிக்கின்ற உறவு ஒன்று உன்னிடம் இதை சொல்லியே வாழ்க்கை நான் மனதார உன்னை மட்டுமே நேசிக்கின்றேன் நீ இல்லாமல் நான் இனி ஒரு நொடி கூட இருக்க மாட்டேன் என்னுடைய முழு மனதும் உனக்காகவே நான் தந்து விட்டேன் என்னுடைய மனதில் இடம் பிடித்த உன்னை விட்டு நான் ஒரு நொடியும் செல்ல மாட்டேன் என்று நீ விரும்புகின்ற அந்த உறவு ஒன்று உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று

என்றாய் நீ எப்பொழுதும் என்னிடத்தில் நான் உங்களை மனதார வணங்குகின்றேன் இருந்தும் என்னுடைய ஆசைகள் எதுவுமே நிறைவேறவில்லை நான் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றேன் என்று என்னிடம் கூறி வருத்தப்படுகின்றாய் தங்கமே காலம் கடந்து போகும் தருணத்தில் உன்னுடைய கவலைகள் அனைத்துமே மறந்து போகும் உனக்கான புது வாழ்க்கை புது பொலிவுடன் ஆரம்பிக்க போகின்றது நிச்சயம் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி சந்தோஷங்கள் மட்டுமே மேன்மையாக இருக்க போகின்றது இனிமேல் நீ எந்தவித கவலையும் கஷ்டமும் பட தேவையில்லை உன்னுடைய அனைத்து கஷ்டங்களும் முடிய போகின்றது நீ வாழ்வில் எல்லா வளமும் பெற்று மகி வழியாக முன்னோக்கி செல்லும் காலம் மிக மிக அருகில் வந்து கொண்டே இருக்கின்றது நீ விரும்பிய உறவு ஒன்று உன்னை தேடி வருகின்றது சந்தோஷமாக இருக்க போகின்றாய் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா